ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எந்த ராசிக்கு ஜாக்பாட் லாட்டரி யோகம் யாருக்கு? பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பல பேருக்கு அதிக நன்மைகளை தரக்கூடிய யோகமான ஆண்டாக இருக்கப் போகிறது. இது மார்ச் இருபத்தி ஒம்போதுக்கு மேல், அதாவது சனிப்பெயர்ச்சிக்கு மேல்தான் அதிக நன்மைகளை கொடுக்கும். பொதுவாக டிசம்பர் இருபத்தேழு வரை சாதகமான சூழ்நிலைகள் எதுவும் இல்லை. எதற்காக பழைய கதையெல்லாம் சொல்ல போகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பலன்களை சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்த உடனேயே நம்ம வந்து என்னங்க என்ன பலன் கிடைக்கலன்னு கேள்வி கேட்கக்கூடாது. மார்ச் இருபத்தி ஒம்போதுக்கு மேலே தான், சனி பெயர்ச்சிக்கு அப்புறம்தான் உங்களுக்கு லாபமான பலன்கள்ங்கிறது வரப்போகுது. அது எந்தெந்த ராசிக்கு பலனை கொடுக்கும் அப்படின்னா, அதிக நன்மைகள் தரக்கூடியது ரிஷபம். ஏன்னா சனி லாபத்தில், குரு ரெண்டில். துலாம் சனி ஆறில், குரு ஒம்போதில். அதனால் அதிக நன்மைகளை அவங்க செய்ய போகிறாங்க. அடுத்ததாக மகர ராசிக்கு ஓரளவுக்கு பலன் கிடைக்கும். ரிஷபம் துலா ராசிக்காரங்களுக்கு தான் அதீத நன்மைகளையும் யோகங்களையும் ஜாக்பாட் யோகத்தையும் கொடுக்க போகுது. அவங்க நினச்சது நினச்ச விஷயங்கள் அவங்களுக்கு பணம், லாட்ரி யோகம். இவ்வளோ நாள் வந்து லாட்ரி வந்து நமக்கு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு லாட்ரி யோகத்தை கொடுக்க போகுது. நம்பி வாங்கலாம், பெரிய பணம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி மற்ற ராசிக்காரங்களுக்கு கிடைக்காதா எதுவுமே, நாங்களாம் என்னையா பாவம் செஞ்சோம், எங்களுக்கெல்லாம் லாட்ரி டிக்கெட்டே விழுகக்கூடாதா அப்படின்னா, அதுலேயும் சில ராசிகளுக்கு நன்மை கிடைக்கும். கடக ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சனால ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடிகிறனால அவங்களுக்கும் இனி எல்லாம் பெரிய தொந்தரவுகள் இருக்காது. நார்மல் வாழ்க்கைக்கு நீங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருவீங்க. திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி யோகம்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், கொடுத்து வச்சவங்க தான். இப்போ மற்ற எங்களுக்கு ராசிக்கு ஒன்று.
மேச ராசிக்காரங்க யாராவது உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படி இப்படின்னு ஏற்றி விட்றாங்கன்னா நீங்கள் வாட்டில் எதையாவது வாங்கி பண்ணிடாதீங்க. உங்களுக்கு அடி பொளந்து விட்ருவாரு சனி பகவான். பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. யாரையும் நம்பி பணத்தை கொடுக்காதீங்க. பழக்க வழக்கங்களில் கவனமாக இருங்க. கெட்டவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லவங்க மாதிரி வந்து சேர்ந்து விடுவாங்க. அதுக்கடுத்து மிதுன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்களோட இழப்பு சந்திக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் பண வரவுகள் ஓரளவுக்கு வெளியூர் வெளிநாடு போனீங்கன்னா தப்பிப்பீங்க, ஒரு யோகம் கிடைக்கும். வெளிநாட்டு லாட்ரி சீட்டு இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கண்டசனி கவனமாக இருக்கணும். கடகராசி யோகம்தான். அதுக்கடுத்து துலா ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் உண்டு. கன்னி ராசிக்காரங்க ஜாக்கிரதையாக தான் பண விஷயத்தில் இருக்கணும். தனுசு ராசிக்காரங்க ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இருந்தாலும் முடக்கம் ஏற்படும். நம்பி ஏதாவது பணத்தை போட்டு ஏமாந்துறாங்க. மற்றபடி மகரம், கும்பம், மீனத்துக்காரங்க சின்ன சின்ன நன்மைகள் இருக்கும். மொத்தத்தில் ரிஷபம் துலா ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட்.